முத்தம் எனக்கு ஒண்ணு புதுசு இல்ல, முந்தான சோகமும் புதுசு இல்ல, ஆனாலும் தீண்டா ருசி இருக்கு. ஐயா போட்டு ஏன்டா போன் பண்றீங்க? போங்கடா எடுபட்டவனுங்களா. எவனா இருந்தாலும் போனை பட்டிக்கிட்டே தானே உட்காந்துருக்கானுங்க. எடுபட்ட கண்ட நேரத்தில் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க நண்பர்களே. ஆ நான் இப்போ கையுக்கெல்லாம் வந்து நெயில் பாலிஷ் வச்சேன். காலுக்கு பாருங்க, இருங்க வர ஜட்டி வேற போடல. காலுக்கு பாருங்க நெயில் பா ஐயையோ ஐயையோ காலுக்கு ஐயையோ கா காலுக்கு பாருங்க நெயில் பாலிஷ் வச்சுருக்கேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நாளைக்கு வந்து நான் வந்து பால் குடம் எடுக்க போகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெட் கவர் எல்லாத்தையும் துவைச்சி போட்டேன். இன்னொரு விஷயம் என்ன பண்ண போகிறேன்னா, வீடு வாசல் எல்லாத்தையும் நல்லா கூட்டிட்டு அப்புறமேட்டு இப்போ வந்து கழுவ போகிறேன். இப்போ நான் கழுவ ஆரம்பித்தேன்னா ரெண்டு மணி நேரம் ஆகுங்க. ரெண்டு மணி நேரத்தில் கீழ் ஃப்ளோர் மேல் ஃப்ளோர் எல்லா ஃப்ளோரையும் கழுவிட்டு துணிமணியெல்லாம் நைட்டு மடித்து அதாவது ரேக்கிலெல்லாம் கொண்டு போய் வச்சுட்டு நாளைக்கு பய பக்தியோட பாலு கொடை நானே எடுக்கிறண்டி மாப்பிளை, பாலு கொடை எடுக்கிறண்டி மாப்பிளை. சாமி வருதா வரலையா தெரியலையே எனக்கு. சாமி சாமிலாம் நான் சின்ன வயசுல மக்களே ஒரு காலத்தில் ஒன்றும் அறியாம மண்ணு அறியாம எடுத்த எடுப்புக்கெல்லாம் பூகம்பம் மாதிரி எனக்கு சாமி வரும், சரிங்களா? அப்போல்லாம் எல்லா பெரிய பெரிய சாமிக்கும் நான் தான் சாமி அழைச்சி விடுவேன். ஆனால் இப்போ என் குழந்தைங்க பெருசானதான் என் குழந்தைங்க எடுத்துருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் இடையில நான் பால் குடமே எடுக்கலை சில கால வருஷமாகவே. இப்போ போய் இப்போ இருபது வருஷம் கழித்து நான் இப்போ பால் குடம் எடுக்க போகிறேன், புரியுதுங்களா? சாமி வருதா வரலையா தெரியல. இந்த வருஷம் சாமி வந்தாலும் சரி வராட்டியும் சரி, அடுத்த வருஷமெல்லாம் ஒம்பது நாள் விரதம் இருந்து நாகப்பத்தினம் இருந்து பத்தினி விரதம் இருப்பேன், பல விரதமும் இருப்பேன். இருந்து நான் அடுத்த வருஷமாவது எனக்கு அந்த ஆத்தா மகமாயி அந்த கண் திறந்து பா பார்க்கணும். என்னைய வந்து நல்லபடியாக எனக்கு வந்து சாமி அருள் கொடுத்து அருள்வாக்கு கொடுத்து என்னை என் குடும்பத்தையும் என்னை சுற்றார் உற்றார் உறவினர் அனைவரையும் வந்து நல்லபடியாக வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்லி நல்லா வேண்டி விரதத்தோட நான் வந்து அடுத்த வருஷம் பால் குடம் எடுப்பேன். இந்த வருஷம் எங்கள் ஊரில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆடல் பாடல் வச்சுருக்காங்க. கரகாட்டம் ஏய் கெட்டா வெட்டப்பா சும்மா கிள்ளுக்கு கிளுக்கு என்ன தழுக்கு தழுக்கு என்ன மழுக்கு மழுக்கு நீ வந்தாலே செம்ம கரகாட்டம். நான் கரகாட்டத்துக்கு போகிறேன். யார் யார் வர்றீங்களா வர்றியா தெரியாது. நான் சொட்டல், எங்கள் ஊர் வந்து சொட்டல் மகமாயி முத்துமாரியம்மன் மகமாயி கோயிலில் வந்து திருவிழா நாளையிலேருந்து திருவிழா. ஸோ நாளைக்கு நைட்டு வந்து இது வைக்கிறாங்க. அது என்னடியே எந்த ஊர் ஆடல் பாடல்னே தெரியலையே. ஐயோ, எவன் வந்து ஆட போறாளோ தெரியலையே. கிளுக்கு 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 கிளுக்குன்னு ஆட போறாளுகளே. நாளானைக்கு வந்து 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 பார்த்தீங்கன்னா கரகாட்டம். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பெரிய அகண்ட திரையில் வந்து பார்த்தீங்கன்னா படம் ஓட்ட போகிறாங்க. புது புது படம், நல்ல பெரிய பெரிய படம், சூப்பர் ஹிட் படமா ஓட்டி ஓட்டுன்னு ஓட்ட போறாங்க. மக்களே எல்லாரும் எங்கள் திருவிழாவுக்கு வந்து குமியுமாறு மிக மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் ஊர் துடைக்க போனேன், நான் கிளம்புறேன். சரியா? Okay, tata, bye bye.